அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. பதினைந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் முப்பத்தி ஓராம் நாள் திங்கட்கிழமை, கல்வி கண் திறந்த கர்ம வீரர் நம் முப்பாட்டன் காமராஜர் அவர்களுடைய பிறந்த நாள். இந்த தமிழனாக பிறந்த ஒவ்வொருவனும் காமராஜரை போற்றியே தீர வேண்டும். நான் காமராஜர் கட்டிய பள்ளியில் படித்தவன். என்னுடைய சொந்த ஊரான குள்ளமுடையானூரில் இருக்கக்கூடிய அரசு ஆரம்ப துவக்கப்பள்ளி திரு கக்கன் அவர்களால் துவங்கி வைக்கப்பட்டது. இன்னும் அந்த கல்வெட்டு இருக்கும், அந்த டேட்டு போட்டு கக்கன் அவர்களால் இந்த பள்ளி துவங்கி வைக்கப்பட்டது. காமராஜர் மாகாண முதலமைச்சராக இருக்கும் பொழுது கக்கன் கல்வித்துறை அமைச்சராக அவர் வந்து மராமத்து துறைன்னு அப்போ ஒரு துறை இருந்திருக்குது. மராமத்து துறை அமைச்சராக கக்கன் அவர்கள் வந்து திறந்து வைத்தார் அப்படிங்கிற கல்வெட்டு பல முறை சின்ன பையனாக இருக்கும்போது படிச்சிருக்கேன், தெரியல. ஆனால் ஒரு லெவலுக்கு நம்ம விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் கக்கன் யார் காமராஜர் யாருன்னு தெரிஞ்ச போது தான் நம்ம எவ்வளோ பெரிய புண்ணியவான்கள் கட்டிய பள்ளியில் படித்தோம் அப்படின்னு பெருமை கொண்டோம். காமராஜர் பள்ளியில் படித்த அனைவருக்கும் காமராஜருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்ல வேண்டும். ஏன்னா காமராஜருக்கு திருமணமாகவில்லை, அவர்களுக்கு குழந்தை இல்லை. ஆனால் காமராஜர் கட்டிய பள்ளியில் படித்த ஒவ்வொருவனும் காமராஜனுக்கு குழந்தையே. எல்லாருமே காமராஜரின் வாரிசுகள் தான். ஏன்னா நம்மளாம் அறிவின் வாரிசுகள் அவருக்கு. நீங்கள் வந்து தாய் தந்தையருக்கு இருக்கிற வாரிசு வேற, இது வந்து அறிவுக்குண்டான வாரிசு வேற. பல குடும்பங்களுக்கு சோறு போட்டு, பல குழந்தைகளுக்கு சோறு போட்டு கல்வி கொடுத்தவர் காமராஜர். எத்தனையோ முதலமைச்சர்கள் வரலாம், வந்திருக்கலாம், இனியும் வரலாம். ஆனால் காமராஜரை போல் ஒருவர் இனி கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதற்கு முன்பாகவும் இல்லை, இதற்கு பின்பாக இருக்க போவதும் இல்லை. ஏன்னா அந்த மாதிரி ஒரு நல்ல உள்ளம் கடவுளே பார்த்து நமக்கெல்லாம் நேரில் அனுப்பிச்சு வச்ச பொக்கிஷம் காமராஜர் அவர்கள். காமராஜர் எத்தனையோ அவரை பற்றி பேசலாம், எவ்வளவோ பேசிக்கிட்டு இருக்கலாம். நெல்லை கண்ணன் தான் அவரை பற்றி அப்படி கடலாக பேசுவார், அப்படியே பேசிக்கிட்டே இருப்பார். தமிழ் கடல் நெல்லை கண்ணன் இருக்கார் இல்லைங்களா, பேசிக்கிட்டே இருப்பார் காமராஜர் ஐயாவை பற்றி. உண்மையிலேயே நம்ம வந்து காமராஜருக்காக ஒரு நாள் இந்த இரண்டு நிமிடம் நம்ம வந்து ஒரு மௌன அஞ்சலி செலுத்தி அன்னாரெல்லாம் திரும்பி வந்து பிறந்து அதே போல் இயற்கை அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அவரெல்லாம் திரும்பவும் இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு முதலமைச்சராக கிடச்சி இந்த நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் எல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கங்க. உங்கள் குழந்தைகளுக்கு காமராஜரை சொல்லிக் கொடுங்கள். இன்றைக்கி இருக்கிற பல ஃபேக்ட்ரி, பல அணைகள் காமராஜர் காலத்தில் கட்டப்பட்டதே. காமராஜர் என்ற ஒரு தனி மனிதன் மட்டும் இல்லை என்றால், அப்படி ஒரு பொது நல சிந்தனவாதி இல்லை என்றால் தமிழகம் இன்னும் பிச்சை தான் எடுத்துக்கொண்டிருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. நவீன தமிழகத்தை வடிவமைத்த ஒரே மனிதன் காமராஜர் மட்டுமே. அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. இன்று நாம் அனுபவிக்கக்கூடிய அனைத்து நல்ல விஷயங்களும், நீங்கள் அணைகளாக இருக்கட்டும், தொழிற்சாலைகளாக இருக்கட்டும், எல்லாமே காமராஜர் எண்ணத்தில் உதித்து அவர் நமக்கு போட்ட பிச்சை தான். அதில் மாற்றமே கிடையாது.
காமராஜரை போற்றுவோம், காமராஜரை புகழ்வோம், காமராஜரை நம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம். சொல்லிக் கொடுத்தால்தான் தெரியும் அப்படிங்கிறது விஷயம். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். கல்வி வளர்ச்சி தினம், உலக இளைஞர்கள் தினம், தமிழறிஞர் மறைமலை அடிகள் அவருடைய பிறந்த தினம். மாலை ஐந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் நவமி திதி, அதன் பின்பு வளர்பிறை தசமி திதி. இரவு பதினொன்று இருபத்தி ஒன்று வரைக்கும் சுவாதி நட்சத்திரம், பின்பு விசாகம் நட்சத்திரம். அதிகாலை ஐந்து நாற்பத்தி ஏழு வரைக்கும் சித்தம் naamayogam நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு சாத்தியம் naamayogam. சாத்தியம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பரணி, யோகாதிபதி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் விசாகம், அவயோகி குரு. அதிகாலை நாலு நாற்பத்தி ஏழு வரைக்கும் பாலவம் ராகு. அதன் பின்பு மாலை ஐந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் கௌளவ karanam சனி பகவான். அதன் பின்பு தைத்துளை karanam சுக்கிரன். ஐயா காமராஜர் அவர்கள் நினைவாக ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில், ஸ்டேட்டஸில் ஐயாவுடைய புகைப்படத்தை வைங்க. பார்க்குறவங்கெல்லாம் அதை தெரிஞ்சுக்கிட்டோம். உங்கள் குழந்தைக்கு மறக்காமல் சொல்லிக் கொடுங்க. வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் திங்கட்கிழமை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கி விடுங்கள். ஒன்பதாம் ஜாமத்திலேயே துவங்கி விடுங்கள். பத்தாம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு மூன்று ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த மூன்று நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு பிரம்ம முகூர்த்தம் நூறு சதவீதம் சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். காகம் படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டிய நாள் இது. அன்றாட வேலைகளை சிறப்பாக செய்யுங்கள்.
புதியதாக புதிய முயற்சி அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நல்ல வேலைகளை இந்த படுபட்சி நாட்களில் தவிர்த்து விட வேண்டியது மிக மிக சிறப்பு. நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய உங்கள் தொடர் வேலைகளை செய்து கொண்டே இருங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பக்ஷி கோழி. காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பட்சி மயில். முதல் இரண்டு ஜாமங்கள் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் இந்த பொன்னான மாலை வேலை உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீத காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி.
திங்கட்கிழமை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.